மாற்றீடு குயிசஸ்ல மூணாவது செஷன். சரியா? இதில் என்ன பார்க்க போறோம்னா, நீரேற்றல் தாக்கம், நீர் ஆற்றல் தாக்கம் எப்படி நடக்குது. சரியா? நீரேற்றல் தாக்கம், நீர் அகற்றல் தாக்கம் என்ன என்னத்துல நடக்குது அப்படின்னு பார்க்க போறோம். முதலாவது நீரேற்றல் தாக்கத்தை நாங்கள் ஷோர்ட்டா பார்த்துட்டு இந்த கேள்விகளை பார்ப்போம். சரியா? ரைட். நீரேற்றல் தாக்கம் C double bond சின்னு சொல்ற அல்கீன்களையும் C triple bond சின்னு சொல்ற அல்கைன்களையும் நடக்கும். சரியா? ரைட். இதுக்கு நாங்கள் பொதுவாக யூஸ் பண்ற சோதனை பொருள் ஐதான H2SO4. சரியா? ரெண்டுக்குமே ஐதான H2SO4 தான் யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த ட்ரிபிள் போண்ட் உள்ள சந்தர்ப்பத்துல மட்டும் அந்த இடத்துல Hg2+ உடைய ஏதாவது உப்பு யூஸ் பண்ணுவோம். ரைட். அதாவது HgSO4 use பண்ணலாம் அல்லது Hg2Cl2 நீங்க யூஸ் பண்ணலாம். சரியா? யூஸ் பண்ணா இந்த இடத்துல நீரேற்றல் தாக்கம் நடக்குது. அந்த நீரேற்றல் தாக்கம் எப்படி நடக்குதுன்னு நாங்க பார்ப்போம். இங்க நான் சோதனை பொருளை லைட்டா உங்களுக்கு சொல்றேன். ரைட். சரியா? ரைட். இப்ப நாங்க இந்த இடத்துல நீர் அகற்றல் தாக்கத்தையும் பார்த்துக்கோம். சரியா? நீர் அகற்றல் தாக்கத்துக்கு நாங்க இந்த இடத்துல செறிந்த H2SO4 வச்சு மெயினா பார்க்கணும். சரியா? இது எதுல நடக்கும்? அல்கஹோல்கள்ல நடக்கும். அல்கஹோல்கள்ல நடக்கும். இந்த அல்கஹோல்ல நாங்க செறிந்த H2SO4 முக்கியமா வெப்பத்தையும் சேர்த்து சொல்லுவோம். செறிந்த H2SO4 வெப்பத்தை தான் நாங்க நீர் அகற்றல இந்த இடத்துல மெயின் பண்ணி படிக்கிறோம். சரியா? நீர் அகற்றல் தாக்கத்துக்கு நாங்க செறிந்த H2SO4 use பண்றது இன்னொரு சோதனை பொருள் இது. நீரற்ற Al2O3 வெப்பம், இதையுமே நாங்க நீர் அகற்றலுக்காக இந்த சோதனை பொருளை யூஸ் பண்ணலாம். நாங்க இந்த இடத்துல மெயினா பார்க்க போறது இந்த செறிந்த H2SO4 வெப்பம் நீர் அகற்றும் கருவியாக எப்படி செயற்படுது, இதை தான் நாங்க பார்ப்போம். சரியா? அப்ப நாங்க கேள்வி மூலமா பார்ப்போம். இதெல்லாம் அழிச்சு போடு. இது விளங்கி தானே? இப்ப முதலாவது கேள்வியை பார்ப்போம். முதலாவது கேள்வியை பார்ப்போம். இது என்ன? இது ஒரு அல்கீன். அல்கீன் சொன்னா எனக்கு தெரியும், இரட்டை பிணைப்புடைய ஒரு சேர்வை. இந்த இரட்டை பிணைப்புடைய சேர்வையில நீரேற்றம் செய்ய போறோம். நீரேற்றம் செய்தா இங்க மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய நீரேற்றல் தாக்கம் நடக்க போகுது. எப்படி இருக்குது சோதனை பொருள்? எப்படி இருக்குது தாக்கி? CH3 CH double bond CH CH3 இப்படி தானே இருக்குது எங்கட தாக்கி. இந்த தாக்கிக்கு நாங்க ஐதான H2SO4 use பண்ணா மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இந்த தாக்கம் நடக்கும். மார்க்கோனிக்கோ விதினா என்ன? ஹைட்ரஜன் எண்ணிக்கை கூடுன கார்பன்ல ஹைட்ரஜன் ஏற, மத்த கார்பன்ல மத்த கூறு ஏற போகுது. சரி, இதான மார்க்கோனிக்கோ விதி. ரைட். இங்க பாருங்க, இந்த டபுள் போண்ட் உள்ள இந்த ரெண்டு கார்பனையும் நாங்க நோட் பண்ணா ரெண்டுலயுமே ஹைட்ரஜன் எண்ணிக்கை சமனாகிக்குது. சோ நீங்க எந்த கார்பன்ல வேண்டுமானாலும் ஹைட்ரஜன் ஏத்தி மத்த கார்பன்ல நீங்க OH ஏத்து. சரி, இதாங்கட விளைவு. அப்ப அல்கீன்ல இருந்து இங்க வந்ததோ ஒரு அல்கோஹோல் ஆகி, அல்கீன்ல இருந்து அல்கோஹோல் ஆகிக்குது, அது வலி அல்கோஹோல் ஆகி.
இது விளங்கிட்டா? இது விளங்கிட்டா? இதாங்க முதலாவது கேள்வி. இப்ப ரெண்டாவது கேள்வி பாருங்க. இதுவும் ஒரு அல்கீன் தான். இதுவும் ஒரு அல்கீன் தான். இந்த அல்கீனுக்கு நீரேற்றம் செய்தா என்ன விளைவு வருது அப்படின்னு பார்ப்போம். இப்ப பாருங்க, எங்களை தாக்கி எப்படி இருக்குது? CH3 CH double bond CH2 இப்படி தானே இருக்குது. நான் விளங்குறதுக்காக இந்த பிணைப்புகளை பிரிச்சு காட்டுறேன். CH CH H. நீங்க எப்படி பிரிச்சு எழுதிக்கிறீங்கள, உங்களுக்கு பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா? இப்ப நீரேற்றல் நடக்க போது ஒரு ஹைட்ரஜனும், நீரேற்றல்னா H2O, H2O நான் இப்படி எழுது, ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OHும் ஏறப்போகுது. இதுதான் நீரேற்றல் தாக்கம். சரியா? இப்ப மார்க்கோனிக்க விதிக்கு அமையத்துல என்ன தாக்கம் நடக்க போகுது? இந்த கார்பனை பாருங்க, இந்த கார்பனை பாருங்க. ஏன்னா இது ரெண்டுக்கும் இடையில தான் டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆகிக்குது. ஒரு பாண்ட் உடைய போது ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OHும் ஏறப்போகுது. சரியா? இப்ப பாருங்க, இந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் தான் இருக்குது. இந்த கார்பன்ல பாருங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது. சோ மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய இந்த கார்பன்ல தான் ஹைட்ரஜன் ஏறும், இந்த கார்பன்ல OH ஏறும். சரியா? அப்ப இங்கேயும் விளைவா வந்தது ஒரு அல்கோஹால் ஆயிக்குது, அதுவும் வளி அல்கோஹால் ஆயிக்குது. இது ஓகே தானே? இதுதான் எங்களோட அல்கீன்கள்ல நீரேற்றல் தான். அப்ப நான் முதல் ரெண்டும் சொன்னது அல்கீன், முதல் ரெண்டும் சொன்னது அல்கீன். இது ரெண்டும் அல்கைன்களாய், இது ரெண்டும் அல்கைன்களாய்க்கும். அல்கைன்கள்ல நீர் ஏற்றல் தாக்கம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இது மும்மை பிணைப்போடு ஒரு சேர்வை. இதுக்கு நாம ஸ்பெஷலா Hg2+ use பண்ணாதான் நீரேற்றல் தாக்கம் நடக்கும். தனியே நாங்க H2SO4 மட்டும் இந்த இடத்துல யூஸ் பண்ணா இந்த தாக்கம் நடக்காது. அதுக்கு நாங்க ஸ்பெசிஃபிக்கா ஊக்கி உப்பு ஒன்று சேர்க்கணும். அதுதான் Hg2+ உடைய ஒரு உப்பை நாங்க சேர்க்கணும். சரியா? இந்த இடத்துல எப்படி தாக்கம் நடக்குதுன்னு பார்ப்போம். CH3 C triple bond CH எப்படி தானே இருக்குது? இந்த இடத்துல நீரேற்றல் தாக்கம் நடக்க போகுது. இதுல ரெண்டு பிணைப்பு உடைய போகுது. சோ ரெண்டு ஹைட்ரஜனும் ரெண்டு OHும் ஏறப்போகுது. இது ஓகே தானே? இப்போ மார்க்கோனிக்க விதிக்காம இந்த தாக்கம் நடந்தா முதலாவது இந்த பிணைப்பு உடைந்து ஒரு ஹைட்ரஜன் இதுல ஏற ஒரு OH இதுல ஏறப்போகுது. சரியா? இதுல ஒரு ஹைட்ரஜன் ஏற ஒரு OH இதுல ஏறப்போகுது. இன்னொரு பிணைப்பு உடைந்து ஹைட்ரஜன் இங்க ஏற மார்க்கோனிக்க விதிக்காம இங்க OH ஏறப்போகுது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நீங்க தெரியல படிச்சிருப்பீங்க. கார்பன்ல ரெண்டு OH இருந்தா ஒரு நீர் மூலக்கூறு அகற்றப்படும். அகற்றப்பட்டு இது மறுசீராக்கத்துக்கு உட்படும். மறுசீராக்கம் அந்த பேர்லாம் உங்களுக்கு தெரியும். மறுசீராக்கத்துக்கு உட்பட்டு இப்படியான ஒரு விளைவு இருக்கும். இப்படியான ஒரு விளைவு இருக்கும். சரியா? அப்ப இது ஒரு அல்கைன். இந்த அல்கைன்ல இருந்து இங்க வந்தது ஒரு கீட்டோன்.
அல்கைன்ல இருந்து ஒரு கீட்டோன் வந்து. சரியா? ரைட். இப்போ நாங்கள் இதை பார்ப்போம். இதை பாருங்க, இது ரெண்டு கார்பனை உடைய ஒரு அல்கைன். சரியா? Right. CH triple bond CH. இந்த ஹைட்ரஜன் நான் இப்படி போட்டுக்கொள்றேன். சரியா? ரைட். இந்த இடத்துலையும் ஒரு பொண்ட் உடைஞ்சு ஒரு ஹைட்ரஜன் ஒரு OH இருக்கும். சரி, இந்த இடத்துல ரெண்டு ஹைட்ரஜன் சமனாக்கிறதுனால நான் இப்படி போட்டுக்கொள்றேன். நீங்க தேவைன்னா இங்க ஹைட்ரஜன் இங்க OH போடணும், அதுல பிரச்சனை இல்லை. ரைட். இப்போ அடுத்த பொண்ட் உடைய போது உடனே இங்க OH இங்க ஹைட்ரஜன் இருக்கும். ஸோ நான் சொன்னேன், ஒரு கார்பன்ல ரெண்டு OH ஈக்கலாது, ஒரு நீர் மூலக்கூறு அகற்றப்பட்டு மறுசீராக்கத்துக்கு உட்பட்டு இந்த இடத்துல இப்படி வரும். சரியா? இது உங்களுக்கு எப்படி விளங்குது? CH3 C double bond OH. சரியா? இது ஒரு அல்டிஹைட், இது ஒரு அல்டிஹைட். சரியா? அப்ப பாருங்க, ஒரு அல்கைன்ல இருந்து கீட்டோனும் வந்திருக்குது, அல்கைன்ல இருந்து அல்டிஹைட்டும் வந்திருக்குது. சரி, இதெல்லாம் மாற்றீடுகள்ல நாங்க யூஸ் பண்ற டிப்ஸ். சரியா? ரைட். இப்ப பாருங்க, ரெண்டு கார்பனா இருந்தா அங்க வாரது அல்டிஹைட் ஆகி. இந்த ரெண்டு கார்பனை விட கூட வாய்ந்தா, சரியா, அதாவது மூணு கார்பன் ஆகிக்கலாம், ரெண்டு கார்பனை விட கூட இருக்கும். சரியா? மூணு கார்பன் ஆகிக்கலாம், நாலு கார்பன் ஆகிக்கலாம், எத்தனை கார்பன் ஆகிக்கலாம். ரெண்டு கார்பனை விட கூடுனா அங்க வார விளைவு கீட்டோன் ஆகி. ரெண்டு கார்பன் ஆயிருந்தா அல்டிஹைட் வரும். சரியா? இது வந்து நாங்க மாற்றீடுல யூஸ் பண்ற டிப்ஸ். சரியா? எப்படி அல்கைன்ல இருந்து அல்டிஹைட் கீட்டோன் எடுக்கிறேன்னு நாங்க தெரிஞ்சு வச்சுக்கோம். சரியா? இதுதான் நீர் ஏற்றல் தாக்கம். இப்ப நாங்க நீர் அகற்றல் தாக்கத்துக்கு வரோம். சரியா? அஞ்சாவது கேள்வியை பார்ப்போம். இந்த இடத்துல நீர் அகற்றல் தாக்கம் வந்து அல்கஹோல்கள்ல நடக்கும்னு சொல்றோம். இது ரெண்டும் எங்களுக்கு தெரியும். அல்கஹோல்கள், இது வளி அல்கஹோல், இது முதல் அல்கஹோல். சரியா? அது பிரச்சனை இல்லை. இது வளி அல்கஹோல், முதல் அல்கஹோல். OH தொகுதி இந்த கார்பனை பார்ப்போம். ரெண்டு ஆர் தொகுதி இருக்குது அப்படின்னு நாங்க ஃபைன் பண்றது அது எங்களுக்கு தெரியும். சரியா? இப்போ இந்த இடத்துல நீர் அகற்றல் தாக்கம் நடக்க போகுது. நீர் அகற்றல் தாக்கம் எப்படி நடக்கும்? ஒரு ஹைட்ரஜனும் ஒரு OHும் அந்த தாக்கில இருந்து அகற்றப்பட போகுது. இத்தனை நீர் அகற்றல் தாக்கம். சரியா? இப்ப நாங்க இது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்க, நான் பிணைப்புகளை தெளிவா காட்டிக்கொள்றேன். இந்த கார்பன் அங்க போட்டு இப்படி காட்டிக்கொள்றேன். சரியா? இப்ப பாருங்க, ஒரு இடத்துல இருந்து OH போக போகுது, இந்த கார்பன்ல இருந்து OH போக போகுது, இந்த கார்பனுக்கு பக்கத்துல உள்ள கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் ஒண்ணு போக போகுது. சரியா? இதான நீரகற்றல் தாக்கம். இது மார்க்கோனிக்கோ விதிக்கு அமைய நடக்கிறதுனால மார்க்கோனிக்கோ விதி என்ன சொல்லுது? ஹைட்ரஜன் போகும்போது ஹைட்ரஜன் எண்ணிக்கை குறைவான கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் போகும். சோ நீங்க பாருங்க, இந்த கார்பன்ல 3 ஹைட்ரஜன் இருக்குது, இந்த கார்பன்ல 2 ஹைட்ரஜன் இருக்குது. சோ இந்த கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் போக போகுது, இங்க டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. சோ எப்படி விளைவு வரப்போகுது? இப்படி வரப்போகுது. CH3 CH double bond CH CH3 சொல்ற ஒரு விளைவு வரப்போகுது. எங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்ததோ ஒரு அல்கீன் ஆயிடுது. அல்கீன்.
சரியா? ரைட். இதையும் பார்ப்போம். இது எப்படி இருக்குது? CH3 CH CH2 OH இப்படி தானே இருக்குது. நீங்க வச்சு பார்த்துக்கோங்க, இது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டிரெக்டா சொல்ல தெரியணும், நான் உங்களோட இலவுக்காக இப்படி காட்டி. சரியா? ரைட். இந்த இடத்துல இருந்து OH போக போகுது. இதுக்கு பக்கத்துல உள்ள கார்பன் இது மட்டும்தான். ஸோ இதுல இருந்து தான் ஒரு ஹைட்ரஜன் போக போகுது. இந்த இடத்துல ஒரு டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. ஸோ என்ன நடக்க போகுது? இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் போக போகுது, இந்த இடத்துல ஒரு OH போக போகுது. அப்ப இங்க வரப்போறது ஒரு அல்கீனா தான் இங்க. இது விளங்கிச்சுதா? இப்படி தான் நாங்க நீரேற்றல் நீரகற்றல் தாக்கங்களை செய்யுது.